நம்ம தனியே பேசுகிற வேலைகள் வைக்கக்கூடாது. ஒரு ஆசிரியர்கிட்ட கூட டவுட் கேட்டு நீங்கள் கால் பண்ண வேணாம், தேவையில்லை. ஏண்டா அது உங்களோட பாப்பாக்கு மூத்த வயசுல இருந்தாலும் அவன் உங்களை ஒரு பொம்பளையா தான் பார்ப்பான். இங்கே ஒருத்தர் வானத்துல இருந்து உழல, இங்கே வானத்துல இருந்து உழல, இவ்வளோ இதை விட கீழே தாடி வச்சு இதை விட பெரிய ஜுப்பா போட்டாலும் ஆம்பளை. மௌலவி சாப்பிட்டா போல மௌலவிட்ட கால் பண்ணி நீங்கள் தனியாக ஒரு ஃபத்துவா கேட்டுக்கு நிற்க, இன்னொரு மௌலவியா இல்லையா உங்களுக்கு, இல்லாட்டி உங்களோட பாப்பா இல்லையா உம்மா இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லி பாப்பா கிட்ட சொல்லி ஒரு ஃபத்துவா கேட்கணாதான் நீங்கள் எதுக்கு? அது கூடாது. ஏன்னா அது ஒன்றுமில்லை, நாங்கள் மார்க்க விஷயம்தான் கேட்கணுங்கிறது தான் நம்முடைய தொடக்கம். மார்க்க விஷயத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு போகக்குள்ள ஷைத்தான் அவன் வேலையை தொடக்கிடுவார், அவ்வளோதான். நல்ல மனிதர்கள் தான் தவறு செய்கிறாங்க. நல்லா இருந்தாக்கள் மெல்ல.